உலகத் தமிழர்களின் உன்னத குரல், தொன்மை தமிழின் பண்பாட்டுத் திரள், அமெரிக்க முத்தமிழ் தொலைக்காட்சி.
அனைவருக்கும் வணக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஆம், யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவனைப் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை என்று பாடினார் பாரதியார். இந்த மாபெரும் புலவர்களெல்லாம் எழுதிய காவியங்கள் இன்றளவும் பேசப்படுகின்றன. ஏன், கடைசி தமிழன் இந்த மண்ணில் வாழ்கின்ற வரையிலும் பேசப்படும். அதில் மிக சிறந்த இலக்கியமாக நாம் கருதுகின்ற குடிமக்கள் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள் என்று பேசப்படுகின்ற மிக மிக சிறப்பிற்குரிய ஒரு காப்பியம் என்று சொன்னால் அது இளங்கோவடிகள் யாத்த சிலப்பதிகாரம்தான். இந்த சிலப்பதிகாரத்திலே கதை ஒரு புறம், காப்பிய சுவைகள் ஒரு புறம், கதையோடு நீதி ஒரு புறம், நீதியோடு இலக்கிய நயங்கள் ஒரு புறம், இப்படி அள்ள அள்ள தெவிட்டாத இன்பத்தை தருகின்ற மாபெரும் காப்பியமாக விளங்கியிருக்கிறது ஐயன் இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம். இந்த சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்புகளை ஒவ்வொரு காதையாக பார்ப்பதற்கு முன்னால் சிலப்பதிகாரத்தின் பொதிந்திருக்கிற அதனுடைய சிறப்புகளை நாம் அவ்வளவு எளிதாக தள்ளிவிட்டு கடந்துவிட்டு செல்ல முடியாது, போய்விடவும் முடியாது. அதன் சிறப்புகளை நுணுகி ஆராய வேண்டும். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாவதும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதும் ஆகிய இந்த மூன்று கருத்துகளின் கொள்கலனாக விளங்குகிறது சிலப்பதிகாரம் என்றால் அது மிகையாகாது. ஆம், அரசியலில் தவறு செய்தவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நியதியாக கொண்ட சிலப்பதிகாரத்தில் அரசியலில் தவறு செய்தான் பாண்டியன் நெடுஞ்செழியன். பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன், தென்புலம் காவல் என் முதல் பிழைத்தது கெடுக என் ஆயுள் என்று மயங்கி விழுந்தான். கணவனை இழந்தோருக்கு காட்டுவது இல்லென்று கோப்பெரும் தேவியும் மயங்கி இம்மண்ணில் வீழ்ந்தாள் என்று மதுரை காண்டத்திலே நாம் படிக்கிறோம் என்றால் அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாதல். ஐயன் வள்ளுவன் சொல்கிறார், முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும். யார் நீதி நெறி தவறாமல் முறை செய்து நீதி நெறி வழுவாமல் மக்களை காத்து மக்களை வாழ்விக்கின்றார்களோ அந்த அரசன் அவன் அரசன் அல்ல. அப்படி என்று சொன்னால் அந்த அரசன் அந்த மக்களுக்கெல்லாம் இறைவனாக கருதப்படுவார். இறை என்று வைக்கப்படும் என்று ஐயன் வள்ளுவன் சொல்கிறார் என்றால் இறை என்று கூட சொல்லவில்லை, இறை என்று வைக்கப்படும், இறை என்று வைக்கப்படுவான் என்றும் சொல்லவில்லை வள்ளுவன். இறை என்று வைக்கப்படும் என்று சொல்கின்ற பொழுது அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் உணர வேண்டும். அதைத்தான் நாம் சிலப்பதிகாரத்திலே பார்க்கிறோம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றான செய்தி, உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். மிக மிக அற்புதமானது. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவால் பெய்யென பெய்யும் மழை என்று வள்ளுவன் சொன்னான் அல்லவா? இந்த உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துகிறார்கள். எங்கே பார்க்கிறோம்? வஞ்சிக்காண்டத்திலே பார்க்கிறோம். நாம் புகார் காண்டத்தில் சாதாரணமாக ஒரு குடிமகள் பெண்ணாக விளங்கிய கண்ணகி மதுரை காண்டத்தில் அரசனுக்கு நீதியை கேட்கிறாள், இல்லை நீதியை சொல்கிறார். அந்த நீதியினுடைய முக்கியத்துவம் எங்கே சிறப்படைகிறது என்று சொன்னால், காவி உகுநீரும் கையர் தனிச்சிலம்பும் ஆவி குடிவோன அவ்வுயிரும் பாவியேன் காடெல்லாம் சூழ்ந்த கருங்குழலும் கண்டஞ்சி கூடலான் கூடாயினான். ஆம், மதுரை மன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன், ஐயகோ இப்பெண்ணுக்கு நான் தவறு இழைத்து விட்டேன், நீதி பிறழ்ந்து விட்டேன் என்று சொல்லி உயிர் விடுகிறான். பாருங்கள், அங்கே நீதி வாழ்கிறது என்றால் அந்த நீதி நிலை பெற்று கண்ணகி மக்களால் போற்றப்பட்டு தெய்வமாக மாறப்படுகிற செய்தியை நாம் எங்கு பார்க்கிறோம் என்றால் வஞ்சிக்காண்டத்திலே பார்க்கிறோம். ஆக உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துகிறார்கள். இன்னொன்றை இளங்கோவடிகள் சொல்லிச் செல்கிறார்.
இங்கனம் நடைபெறுவதற்கு என்ன காரணம்? ஊழின் பெருவலி யாவுள்ள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்றான் சொன்னானே ஐயன் வள்ளுவன். விதியை காட்டிலும் பெரியது வேறென்ன இருக்கிறது? எது முந்தி வந்தாலும் அதை தாண்டி முந்தி செல்கின்ற சிறப்பு எதற்கு இருக்கும் என்றால் அது விதிக்குத்தான் இருக்கிறது. விதியைத்தான் ஊழ் என்று சொல்கிறான். ஆக இளங்கோவடிகள் இந்த ஐயன் வள்ளுவனினுடைய அடியொற்றி ஊழ்வினை உறுத்து வந்து உட்டும், சாதாரணமாக கூட வராது. அந்த விதியினுடைய பயன், அந்த கர்மாவின் பயன் உறுத்து வந்து உட்டுகிறது. யாருக்கு? கண்ணகிக்கு, கோவலனுக்கு, பாண்டியன் நெடுஞ்செழியனுக்கு. யாரெல்லாம் அந்த காப்பியத்திலே நடமாடிக்கொண்டு நாடகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அத்துணை பேரின் வாழ்விலும் அந்தந்த பாத்திரங்கள் நிறைவேறுவதற்கு என்ன காரணம்? அதைத்தான் ஊழ்வினை. குறிப்பாக கண்ணகிக்கு இங்கனம் நடப்பதற்கு காரணம் என்ன? அவள் ஊழ்வினை, விதி. என்றைக்காவது ஒரு நாள் கோவலன் வருவான், அந்த நேரம் வரும் என்ற ஒரு நம்பிக்கையுடன் அந்த கடிதத்தை மடலை எழுதி அனுப்புகிறாளே, அந்த இடத்திலும் சரி மாதவி மெல்லினமாக திகழ்கிறார். ஆனால் கோவலன் வரவில்லை. கோவலன் இறந்துவிட்ட செய்தி அவள் அறிகிறாள். கண்ணகி பிறகு தெய்வமாக மாறுகிறாள் என்ற செய்தியையும் அறிகிறாள். மனம் மென்மையை விட்டு மெல்ல மெல்ல நகர்கிறது. கண்ணகியர் குலத்தை விட்டு அவளுடைய நிலைமை சற்று மாறுகிறது. பெண்ணாக, தன் மகளாகிய மணிமேகலைக்கு தாயாக, மணிமேகலையினுடைய துறவு வாழ்வைக்கு அந்த புத்த துறவியாக மணிமேகலை மாறுவதற்கு அந்த இடத்திலே ஒரு மனவலிமை வேண்டுமல்லவா? ஒரு மனவலிமை தேவைப்படுகிறதல்லவா? அந்த மனவலிமைக்கு காரணமாக இருந்தவள் யார் தெரியுமா? மணிமேகலை இந்த உலக வாழ்க்கையை நீத்து ஒரு புத்த துறவியாக மாறுவதற்குரிய முழுக்க முழுக்க கிடைத்த மன வலிமை, ஆன்மீக வலிமை, ஆன்ம வலிமை எங்கு கிடைத்தது தெரியுமா? இந்த மெல்லினமாக திகழ்ந்த மாதவியினுடைய மனம் அடிபட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அத்தனை இன்னல்களையும் இடையூறுகளையும் தான் பெற்று அன்பில் தோய்ந்து பிறகு அன்பில் தேய்ந்து கிடைக்காத அன்பை போய் என்னடாப்பா இந்த உலக வாழ்க்கை என்ற அந்த தன்னுடைய மனத்தை பார்த்து பார்த்து வளர்ந்தவள் அல்லவா இந்த மணிமேகலை. அவள் மனம் வலிமையாகிறது. தனக்குரிய ஒற்றை பெண், நடனக்கலையில் சிறந்திருக்க வேண்டிய மணிமேகலை சிறந்திருந்தால் அது உண்மைத்தான். ஆனால் அந்த மணிமேகலை பின்னர் ஒரு துறவியாக மாறுகிற மன வலிமை பெற்றாள்.
சிறைச்சாலையில் இருக்கின்றவர்களையெல்லாம் அறச்சாலையாக மாற்றி அறநெறி வழியில் செல்பவராக மாற்றினால் மணிமேகலை என்று சொன்னால் இங்கே ஒரு இம் இப்பாகிறது, ஒரு மெல்லினம் ஒரு வல்லினமாகிறது, ஒரு சிலம்பு ஒரு சிலப்பதிகாரமாகிறது என்று என் பார்வையிலே நான் பார்க்கிறேன். இப்படி இந்த சிலப்பதிகாரத்தை பல சிறப்புகளை நாம் உள்ளடக்கியதை பார்க்கலாம். திங்களை போற்றுகிறார், ஞாயிறை போற்றுகிறார், பூம்புகாரை போற்றுகிறார், மாமழையை போற்றுகிறார். ஏன் இளங்கோவடிகள் இந்த மூன்று பிரபஞ்சத்தின் கூறுகளாக விளங்குகிற இயற்கை சக்திகளை முன்னர் வைத்து பாட வேண்டும்? இவருக்கு முன்னால் தோன்றிய ஐயன் வள்ளுவன் கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு என்றல்லவா பாடினார். அவர் கூட ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை சொல்லவில்லையே. இந்த இடத்திலே நான் பார்க்கிறேன், குறிப்பிட்ட தெய்வ பெயர்களும் இங்கே சொல்லப்படவில்லை, இல்லை தான் வணங்கிய தெய்வத்தின் பெயரும் சொல்லப்படவில்லை, சொல்லவில்லை. தன்னுடைய உயிர் தோழனாக விளங்கிய கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் வணங்கிய தெய்வத்தின் பெயரும் சொல்லவில்லை. அப்படி என்றால் முழுக்க முழுக்க இது ஒரு புரட்சி காப்பியமாக திகழ்ந்திருக்க வேண்டியது. இல்லை ஒரு இயற்கையினுடைய சிறப்பை உலகிற்கு எடுத்து கூறுகின்ற காப்பியமாக நான் பார்க்கிறேன். ஒரு சாதாரண குடிமகளாக விளங்கிய கண்ணகி தொட்டு அரசர்கள் மூவேந்தர்களும் பேசப்படுகிறாள் என்று சொன்னால் அந்த மூன்று வேந்தர்களுக்கு பின்னால் இருக்கின்ற ஆட்டுவித்துக் கொண்டு இருக்கின்ற இறை சக்தியும் அவர்களை ஆட்டி படைக்கின்ற இயற்கையினுடைய சிறப்பையும் உணர்த்துவதற்காகத்தான் திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர் தார் சென்னி குளிர்வன் குடை போன்றிவன் அங்கன் உலகளித்தலான். நம்ம அந்த இடத்துல நயத்தையும் பார்க்க வேண்டும். ஏன் திங்களை போற்றுகிறார், அதைத் தொடர்ந்து ஏன் ஞாயிறை போற்றுகிறார், அதைத் தொடர்ந்து ஏன் மாமழையை போற்றுகிறார்? இவற்றையெல்லாம் போற்றிய பிறகுதானே ஊரை போற்றுகிறார். ஆக இது ஒரு இயற்கை காப்பியமா, ஆக குடிமக்கள் காப்பியமா, புரட்சி காப்பியமா? ஒரு பெண் இப்படியெல்லாம் இந்த சமுதாயத்திலே துயர்பட வேண்டும், துயருற்றிருந்தாலும் அவர் வாழ வேண்டும், வாழ்ந்தாலும் சிறப்பாக வாழ வேண்டும், மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு தான் உயர வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் இளங்கோவடிகளினுடைய நாடி நரம்புகளிலெல்லாம் இழையோடி சென்று இருக்க வேண்டும். அதனால்தான் இயற்கையை பாடுகிறார், திங்களை பாடுகிறார். முதலிலே திங்களை பாடுகிறார். அந்த திங்கள் என்று சொல்லப்படுகிற வெண்ணிலவிலிருந்து ஒளி வாங்கித்தானே சூரியன் ஒளிர்கிறான்.
சூரியன் கருத்த பொழுதுதானே மாமழை பெய்கிறது, மாமழை பெய்த பொழுதுதானே அந்த ஊர் மக்களும் ஊரும் வளமும் நலமும் உடையதாக திகழ்கிறது. இப்படியெல்லாம் யோசித்து எழுதியிருப்பாரா? இல்லை, மிக மிக ஒரு ஞான நிலையில் இருந்து, அதனால் தான் இள வயதிலேயே துறவு நிலையேற்ற இளங்கோவடிகள் ஒரு ஞான நிலைக்கு செல்கிறார் என்று நான் பார்க்கிறேன் என் கண்ணோட்டத்திலே. அதற்காக அவர் வைத்ததுதானா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். பெயர்களே பாருங்கள், புகார், பூம்புகார். அங்கே எந்த விதமான தீயவைகளும் வந்து புகாது. ஆனால் பின்னர் நடந்துவிட்டது, ஆயினும் இனியும் நடக்காது ஒரு மன்னனால். புகார் காண்டம். அங்கே ஊர் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தால் கூட எந்த தீவினையும் அங்கே புகாது என்பதற்காக புகார் காண்டம். மதுரை, எல்லாவற்றிற்கும் மேம்பட்டு விளங்கிய மதுரை நகரத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக மதுரை காண்டம். அதற்கடுத்தது சேர அரசினுடைய சிறப்பினை சொல்லுவதற்காகவும் கண்ணகி தெய்வ நிலைக்கு மாற்றப்படுகிற செய்தியை சொல்லுவதற்காகவும் அங்கே வஞ்சிக்காண்டம் அழகுட பேசப்படுகிறது. எண்ணி எண்ணி வியக்க வைக்கிறது இளங்கோவடிகளுடைய இந்த வைப்பு முறை கூட. அதை தொடர்ந்து அவர் 30 காதைகளை வைக்கிறார். என்ன ஒரு அழகு பாருங்கள். முதலிலே ஒரு 10 காதையை புகாரிலே வைத்த இளங்கோவடிகள் 13 காதைகளை அந்த மதுரையிலே வைக்கிறார். என்ன காரணமாக இருந்திருக்கும்? ஏன் 13? நிரல்பட வைக்கவில்லையே, ஒரு 10 10 10 என்று வைக்கவில்லை. இங்கே ஒரு 10ஐ வைத்துவிட்டு பத்தாது என்பதற்காக 13ஐ கொண்டு போய் வைக்கிறார். 13ஐ வைத்தவர் இந்த இடத்திலே வந்துவிட்டு ஒரு 7ஐ கொண்டு வந்து பின்னால் வஞ்சிக்காண்டத்திலே வைத்து 30 காதைகளை கொண்டு வந்து அந்த காப்பியம் திறம்பட சிறப்புப்பட காலந்தோறும் காலந்தோறும் பேசப்பட வேண்டும் என்பதற்காகவே ஐயன் இளங்கோவடிகள் வைத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். ஒரு காப்பியம் சமைக்கப்படுகின்ற பொழுது அதிலே வர்ணனைகள் இடம்பெற வேண்டும். தன்னேர் இல்லாத தலைவன் பேசப்பட வேண்டும், தன்னேர் இல்லாத தலைவி பேசப்பட வேண்டும் என்று யாப்பருங்கலக்காரிகை கூறுவதனுடைய அத்துணை இலக்கணங்களும் தொல்காப்பியம் சுட்டி செல்வது போல அத்துணை இலக்கணங்களையும் கொண்ட அங்கே வர்ணனையை பார்க்கிறோம். புகார் காண்டத்திலே இருக்கட்டும், அங்கே வர்ணனை பேசப்படுகிறது. மதுரை காண்டத்திலே இருக்கட்டும், ஊர்கான் காதை காடுகான் காதையிலெல்லாம் அங்கே வளம் பேசப்படுகிறது. வஞ்சி காண்டத்திலே இருக்கட்டும், அந்த மக்களெல்லாம் பொன்னையும் பொருளையும் கொண்டு வருவதை தாண்டி தன்னுடைய பகுதியிலே இருக்கின்ற தான் விளைத்த பொருள்களை கொண்டு வருகின்ற பொழுது அந்த இடத்திலே பேசப்படுவது ஊர் சிறப்பு மட்டுமல்ல, அவருடைய அத்துணை சிறப்பும் அந்த இடத்திலே பேசப்படுகிறது. இயற்கை அங்கே பேசப்படுகிறது. இயற்கை முன்னர் சொன்னார் அல்லவா, மாமழை போற்றுதும் திங்களை போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்பதற்கேற்றார் போல அது புகாராக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், அல்ல வஞ்சி காண்டமாக இருக்கட்டும், 3 காண்டங்களிலுமே இந்த வர்ணனைகள் அப்படியே பேசப்படுவதை பார்க்கின்ற பொழுது இளங்கோவடிகளினுடைய இலக்கிய நயம், இலக்கண உணர்வு அனைத்திலுமாக அந்த மாமனிதனை நாம் வணங்கத்தான் செய்ய வேண்டுமே தவிர அதற்குள் சென்று அதனுடைய இலக்கிய நயங்களையெல்லாம் உணர வேண்டும். காப்பிய நாயகர்களினுடைய சிறப்பை உணர வேண்டும். இலக்கியத்தினுடைய நயங்களை நாம் இன்புற்று அமைதல் வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு இந்த சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்புகளை எடுத்துச் செல்கின்ற சிறந்த தூண்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சிலப்பதிகாரத்தினுடைய நோக்கத்தையும் சிலப்பதிகாரத்தினுடைய சிறப்பினையும் ஓரளவாக கூறியிருக்கின்றேன்.